ராத்திரியானது பொம்மைக்குள்ள இருந்து பேய் வந்து குழந்தைகளை முழுங்குது. ஊருக்குள்ள ராத்திரியானது பொம்மை நடக்குது. கடைசி அம்மன் கோவிலுக்குள்ள இருந்து வராங்க. என்ன கதை இது? வாங்க பாப்போம். ரொம்ப வருஷமா ஒரு பேய் சுடுகாட்டுல ஜாலியா இருக்கா. கொஞ்ச நாட்கள்லயே அந்த சுடுகாட்டை அழிச்சு பில்டிங்கா மாத்துறாங்க. தங்கம் இடம் இல்லாம அந்த பேய் அலையிறா. பசியோட இருந்த அவ பார்த்தது ஒரு பொம்மை கடைய. அந்த பொம்மை கடையில ஒரு பார்பி ரொம்ப அழகா இருந்தது. கடையில யாருமே இல்லாதப்ப அந்த பேய் பொம்மைக்குள்ள போயிட்டா. ராத்திரி ஆனதும் கடையில இருந்து நடந்து வந்து கடையில இருந்து நடந்து வந்து ஒரு வீட்டு முன்னாடி போய் படுத்துக்கிட்டா. காலையில எந்திரிச்சதும் விமல் பாக்குறான். பொம்மைய பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். பெட்ரூம்ல எடுத்து வச்சுக்கிறான். அது கூட சேர்ந்தே சாப்பிடுறான். ஒரு ராத்திரி ஆகுது. விமல் தன்னோட ரூம்குள்ள தூங்குறதுக்காக வர்றான். அவன் தூங்குனதும் பொம்மை பேய்க்குள்ள இருந்து பேய் வெளியில வந்தா. அப்படியே அவனை முழுங்கிட்டா. இப்போ மறுபடியும் பொம்மைக்குள்ள போய் ரோட்ல திரும்பியும் நடந்து போறா. வேற வீட்டு முன்னாடி போய் படுத்துக்கிறா. இப்போ காலையில விஷாலினி அந்த பொம்மைய பாக்குறா. ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ராத்திரி ஆகுது. சரி இப்ப தூங்க போவோன்னு பொம்மைக்கு குட் நைட்லாம் சொல்லிட்டு தூங்க போறா. அவ தூங்குனதும் பொம்மைக்குள்ள இருந்து பேய் வெளியில வந்தா. அவளை மறுபடியும் முழுங்குனா. இப்ப பொம்மை பேய் வெளியில போக பாக்குறா. ஆனா பெரிய மழை, ஊரே வெள்ளத்துல முங்குது.
அவளுக்கு என்ன செய்யனே தெரியல. இந்த பக்கம் மலை உச்சியில ஒரு கோவில்ல மக்களுக்காக பயங்கரமா சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தெரிஞ்ச பொம்மை பேய் அங்க போறா. மக்களுக்காக வச்சிருந்த அவ்வளவு சாப்பாடையும் சாப்பிட்றா. இப்ப கோவில பாக்குறா, அங்க நிறைய மக்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாத்தையும் சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கோவில நோக்கி போறா.
ஏற்கனவே என் ஊர் குழந்தைகளை சாப்பிட்ட, இன்னும் மக்களை தொந்தரவு பண்றியா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
கோவத்தோட அம்மன் கோவிலுக்குள்ள இருந்து வெளியில வந்தாங்க. பொம்மை பேய தாக்குறாங்க. பொம்மை பேயும் அட்டாக் பண்ணுது. அம்மனோட தாக்குதலை தாங்க முடியாம கீழே விழுந்துச்சு. பொம்மைக்குள்ள இருந்த பேய் வெளியில வந்தா துடி துடிச்சு செத்து போறா. உங்க வீட்லயும் இந்த மாதிரி பார்பி பொம்மை இருக்கா? பத்திரமா இருந்துக்கோங்க.